All India Radio செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் ஆணையர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் அவர்களின் செய்தியாளர் சந்திப்பு மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கும் அவசியம் குறித்து முதல் தலைமுறை வாக்காளர் தரும் தகவல்கள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் இடம்பெறுகிறது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நூறு சதவீதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து மாற்றுத்திறனாளிகள் பேரணியை சென்னையில் தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களை சந்தித்தார் சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் ஆணையர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன். அவர் பேசும்போது,
நம்ம ஒரு சொசைட்டியில் வந்து when we talk of equality எல்லாம் பண்ணும்போது ஒரு வாக்களிப்பது நம்மளோட உரிமை, கடமை அப்படின்னு எல்லாம் சொல்லும்பொழுது அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடும் ஒரு தேர்தல் ஆணையம் நமக்கு பண்ண அறிவுறுத்தும் பொழுது மாற்றுத்திறனாளிகளுக்கென ஏற்கனவே நமக்கு இருபத்தோரு வகையான மாற்றுத்திறனுக்கு தகுந்த மாதிரி ஐகான்ஸ் இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லாமல் அவங்களோட கூட இன்றைக்கி மிக பெருந்திரளாக கன்று வெயிலையும் பொருட்படுத்தாமல் இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு இருநூறு மீட்டர் வரைக்கும் அவங்களோட சேர்ந்து இது பண்ணோம். ஒவ்வொரு வகையான க கண் தெரியாதவர் இருக்கலாம், காது கேட்காதவர் இருக்கலாம், இல்லையா லோக்கோமோட்டார் டிசபிலிட்டி இருக்கலாம், ஏன் நமக்கு மருத்துவ ரீதியாக மாற்றுத்திறன் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு வகையான மாற்றுத்திறனுக்கு ஏற்றவாறு அவங்க வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இவ்வளோ நல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. மாவட்ட தேர்தல் அதிகாரி மற்றும் கூடுதல் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் எல்லாரும் எங்களோட கடமை என்னென்றால் இந்த மூவாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது ப்ளஸ் ஆறு ஆக்சிலரி பூத் சேர்ந்து நமக்கு வரக்கூடிய பூத்துகள் அனைத்தையும் அவர்களோட கோரிக்கை என்னன்னாக்கா கம்ப்ளீட் ஆக்சஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் டுவெல் டி ஃபார்ம் இந்த தரம் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. யார் யார் வீட்லேயே விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி உள்ள முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நம்ம ஏற்பாடு பண்ணி ஒட்டுமொத்தமாக அவர்களுக்கு அவர்கள் வீட்டிலேயே சென்று எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தோரு நபர்கள், அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் பத்தாயிரத்தி முந்நூற்றி எழுபது பேர் கண்டறியப்பட்டு அவர்களுக்கும் பண்ணுறோம். அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக இந்த பூத்தில் வந்து ஓட்டு செய்யக்கூடிய விரும்புபவர்களுக்கு அவருக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்யக்கூடிய கடமை வந்து தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்துருக்கு. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் சொல்கிறோம். இன்றைய தினம் பொறுத்தவரை இது ஒரு மைல்கல்லான தினம். ஏனென்றால் அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளும் சேர்ந்து இன்னைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இருங்க அவர்கள் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டு. ஒவ்வொரு தேர்தல் நடத்துறதுக்கு முன்னாடியும் அதே மாதிரி ஒவ்வொரு தருணத்துலையும் நாங்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் பிரமுகர்களை வந்து மீட் பண்ணுவோம். அதில் அவங்களோட கோரிக்கைகள். அப்புறம் இந்த தரம் வந்து ஏதோ இந்த பேரணி மட்டுமல்லங்க, இரண்டு வாரத்துக்கு முன்பாகவே அவர்கள் வந்து எங்களுக்கு கோரிக்கை விடுத்து அதற்கு ஒரு மீட்டிங் நடத்தினோம். இரண்டு நாள் முன்னா முன்னாடியும் நம்ம சென்னை மாநகராட்சி மாவட்ட ஆட்சியர் மற்றும் அனைத்து தேர்தல் நடத்தும் அதிகாரி மீட்டிங் நடத்தியிருக்கோம். டெஃபினட்டாக அவங்களோட கருத்துக்கள் வந்து அரசியல் கட்சிகளுக்கும் சொல்லும். பெரும்பாலானோர் எல்லாரும் இப்போ வந்து இன்றைக்கி வந்து மாற்றுத்திறனாளிகளோட முக்கியத்துவத்தையும் அவர்களோட சமநிலையும் வந்து இன்க்ளூசிவ்னஸ்ங்கிறது ஒரு மிக முக்கியமான கருத்துங்க. அதற்கு வந்து நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். டெஃபினட்டாக அதை கன்வே பண்ணுவோம். நம்மளோட காமன் சைட்டில் தான் போகிறதுங்க. ஒரு க இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம டோட்டலாக இது வரைக்கும் அஞ்சு புள்ளி ஏழு கோடி அளவிற்கு க நகைகள் மற்றும் பணம் வந்து பறிமுதல் பண்ணியிருக்கோம். இந்த விரைவு எஃப்எஸ்டி ஒரு நாற்பத்தெட்டு வாகனங்கள், ஸ்டாட்டிக் டீம் ஒரு நாற்பத்தெட்டு, பதினாறு அசம்பிளி கான்ஸ்டுவன்சிக்கு ஒரு டீம் என்று அது கண்காணிப்பு அது. பட் அதே நேரத்தில் ஏதாவது ஒரு காரணத்தில் அந்த மாதிரி அவங்களோட க டீட்டெயில்ஸ் இருந்தாங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடுதுன்னா அனைத்து அதிகாரிகள், ஐடி, அதே மாதிரி பேங்க்ஸு, அதே மாதிரி ஜிஎஸ்டி போன்ற எல்லா அதிகாரியும் இருக்கக்கூடிய அந்த அமைப்பில் தான் அதை ஏற்றுறோம். ஏற்றின உடனே சைமல்டேனியஸ் ஆக்ஷன் தான் சொல்கிறோம். அதனால சைமல்டேனியஸில் தவறு இருந்தால் அதை சீஸ் பண்ணுறது அப்படியே ரீட்டைன் ஆகும். இல்லை உரிய ஆவணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகள் டெஃபினட்டாக நாங்கள் எடுப்போங்கிறதையும் சொல்கிறோம். பட் பொதுமக்கள்கிட்ட என்னோட அன்பான வேண்டுகோள், இந்த நேரத்தில் நம்ம டவுட்டு இருக்க விட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கேஷ் எடுக்கிறது, அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் இல்லாமல் நகையை ஷிஃப்ட் பண்ணுறது, குறிப்பாக நகை கடை உரிமையாளர்கள், ஜவுளி கடை உரிமையாளர்கள் அதையும் தவிர்க்கணும். ஏனென்றால் பிடிபட்டு அந்த லோக்கலாக நம்ம ரிலீஸ் பண்ணுறது அதை வந்து பல பேர் குற்றச்சாட்டு என்று எங்கள் மேலேயே சொல்லக்கூடிய வாய்ப்புள்ளது. எல்லாத்துக்கும் அந்த தேர்தல் ஆணைய விதிமுறை முழுமையாக பின்பற்றி நாங்கள் அமல்படுத்துவோம்.
நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து முதல் தலைமுறை வாக்காளர்கள் தெரிவிக்கையில்,
என்னுடைய பேர் வந்து லோயிசால். நான் வந்து பாரத ரத்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன். ஜனநாயகத்தோட மிகப்பெரிய திருவிழா வந்து தேர்தல். அதில் வந்து நான் முதல் முறையாக பங்கெடுத்துக்க போகிறேங்க. ரொம்ப மகிழ்ச்சியோட தெரிவிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக எனக்கான கோரிக்கை என்னவா இருக்கும்னா, பெண்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க ஒரு நல்ல ஆட்சியை தான் நான் எதிர்பார்க்குறேன். சரியான வேட்பாளர் தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக ஓட்டு போடணுங்கிறது என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஆசை. கண்டிப்பாக அதை நான் கண்டிப்பாக செய்வேன்.
என்னோட பேர் ஸ்வேதா. நான் ஃபஸ்ட் இயர் பிஎஸ்சி சிஎஸ் படிக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் ஓட்டிங் போகிறேன். நல்லா ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, நல்லா பெண் கல்வியில் நல்லா முன்னேற்றத்தை கொண்டு வரணும், அந்த மாதிரி எதிர்பார்க்குறேன். ஸோ நான் அந்த மாதிரி எதிர்பார்த்து ஓட் பண்ணுவேன்.
என்னோட பேர் பிரியதர்ஷினி. பிகாம் செகண்ட் இயர் படிச்சுட்டு வரேன். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் எலெக்ஷன். எனக்கு இது ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இத்தனை வருஷமா வந்து அம்மா அப்பா வீட்டில் உள்ளவங்க எல்லாம் ஓட்டு போடும் போது நம்ம எப்போ ஓட்டு போட போவோம்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நான் இருப்பேன். இந்த தடவை எனக்கு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. இதை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என்னோட கோரிக்கையும் ஒரு பெண் உரிமை இருக்கிற சமூகத்திலையும் பெண் பாதுகாப்பாக இருக்கிற சமூகத்தையும் கொடுக்குற ஒரு அரசியல் கட்சியையும் ஒரு அரசியல் வேட்பாளரையும் தான் தேர்ந்தெடுப்பேன். அதில் நான் ரொம்ப தீர்மானமாக இருக்கேன். இந்த என்னோட ஃபர்ஸ்ட் எலெக்ஷனை நான் கண்டிப்பாக மிஸ்ஸே பண்ணிட மாட்டேன். என்னோட வாக்கு கண்டிப்பாக நான் பதிவு செய்வேன்.
என்னோட பேர் இஜிதா. நான் B S C computer science second year படிக்கிறேன். எனக்கு இப்போதான் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட போறேன். மக்களோட அடிப்படை தேவைகள் எல்லாமே செய்யற, மக்களுக்காக லஞ்சம் வாங்காத, ஊழல் இல்லாத அரசியல் அமையணும். அவங்களுக்காக நம்ம கடமையை நிறைவேற்றணும். முக்கியமான கடமை என்னன்னா ஓட்டு போடணும். கண்டிப்பா இந்த ஓட்டு போட்டு நம்மளுக்கான தலைவரை நம்ம தேர்ந்தெடுப்போம்.
நான் முதல் முறையாக ஓட்டு போட போகிறேன். அதில் எனக்கு மிகவும் சந்தோஷம், மகிழ்ச்சியாக உள்ளது. இதுவரைக்கும் என்னுடைய வீட்டில் தான் எல்லாம் ஓட்டு போடுவாங்க. இப்போ முதல் முறையாக நான் போட போகிறேன். தேர்தல் என்பது ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தான் வரும். அந்த ஐந்தாண்டில் இந்த ஜனநாயகத்தை ஆளும் தலைவரை நாம் தான் நல்ல வழியில் தேர்ந்தெடுக்க வேண்டும். எந்த பொருள், பணம், நகை எதுவும் வாங்காமல் இந்த ஜனநாயகத்தை ஆளும் நல்ல தலைவராக மட்டும் இருந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். பொதுவாக விவசாயம் மக்களுக்கு நல்லது செய்யும் தலைவரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும்.
வணக்கம், நான் ஸ்ரீமதி. இந்த வருஷம் வர எலெக்ஷனில் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஓட்டு போடுறேன். அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் எக்ஸைட்டடாகவும் இருக்குது.
வணக்கம், என் பேர் ஸ்மிருதி. நான் வந்து காலேஜ் படிக்கிறேன், காஞ்சிபுரம். எயிட்டீன் இயர்ஸ் ஆனவங்க, எனக்கு எயிட்டீன் இயர்ஸ் ஆச்சு, நான் இப்போ ஓட் போட போகிறேன். ஸோ எயிட்டீன் இயர்ஸ் ஆனவங்க எல்லாருமே ஓட் போட்டு நம்ம நாட்டுக்கு வந்து பிஎம்ஐ கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணணும். எல்லாரும் ஓட் போடணும்னு கேட்டுக்கிறேன்.
என்னோட பேர் அபிநயா. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஓட்டு போட போகிறேன். ரைட்ஸ் டு ஓட்டுங்கிறது நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்லேயே கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ஓட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடாக இருக்கிறதுனால மக்கள் தான் வந்து தேர்ந்தெடுக்க போகிறோம் தலைவரை ஓட்டு போட்டு. அந்த ஒரு நாளையும் நம்ம மிஸ் பண்ணாமல் போய் நேர்மையான ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டு வரணும். எல்லாருமே கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து நம்ம வந்து நேர்மையாக இருக்க ஒருத்தவங்களுக்கு ஓட்டு போடணும். நம்ம வந்து நமக்கான நேர்மையான ஒரு தலைவரை நம்ம நாட்டுக்காக தேர்ந்தெடுத்தாதான் நம்ம நாடு வந்து வளர்ச்சி அடையும்.
எம் மேகநாயகி, நாமக்கல் மாவட்டத்தில் வந்துட்டு எக்கனாமிக்ஸ் செகண்ட் இயர் படிக்கிறேன். இப்போது வர்ற எலெக்ஷன் நான் ஃபஸ்ட்டு ஓட் பண்ண போகிறேன். அது வந்துட்டு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. எங்களுக்கு யார் வந்துட்டு நல்ல ஸ்கீம்ஸ் எல்லாம் தராங்க அப்படிங்கிறத வந்துட்டு நான் நல்லா பார்த்துட்டு போய் ஓட்டு போடுவேன்.
என்னோட பேர் நிவேதப்பிரியா. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஓட் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி ஓட் பண்ணணும் அப்படின்னும் போது ரொம்ப ஆர்வம் இருக்கும். நம்ம வந்துட்டு ஓட் பண்ண முடியாது அப்படின்றத இருக்கும்போது வீட்டில் எல்லாரும் ஓட் பண்ண போகும்போது ரொம்ப ஆர்வமாக இருக்கும். நம்ம எப்போ ஓட் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும். அவங்க சூஸ் பண்ணுற ஒரு தலைவர் வந்துட்டு நம்மளை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ எங்களை வந்து ஆட்சி செய்யறதுக்கான தலைவரை நானே சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுமாரி ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணுற எல்லாருமே வந்துட்டு யார் வந்து நமக்கான நல்ல விஷயங்களை செய்வா, யார் வந்துட்டு நல்ல விஷயங்கள் செய்ய மாட்டாங்க அப்படின்றத வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கான ஓட் பண்ணணும். ஓட்டு அப்படின்றது வந்துட்டு நம்மளோட உரிமை. அதை வந்துட்டு நம்மளோட உரிமையை மற்றவங்களோட காசுக்காக நம்ம விற்கக்கூடாது. நம்ம உரிமையை நம்ம தான் ஃபாலோ பண்ணணும்.
என் பேர் மௌனிகா. ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ண போறேன். அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னா ரொம்ப ப்ரௌட் அண்ட் எக்ஸைட்டடா இருக்கு. ஏன்னா எப்பவுமே ஓட் பண்றத ப்ரௌடுன்னு சொல்றேன்னா என்னோட ஒட்டுமொத்த நாட்டு மக்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தினம் தான் வாக்காளர் தினம். ஏன்னா நாட்டோட மிகப்பெரிய மாற்றம் வந்துரும் அப்படின்னு நம்புற தினம். அதனாலதான் அதை நான் ரொம்ப பெருமை மிகு தினமா சொல்றேன். அந்த நாள்ல ஒரு சிறு பொறியா நானும் இருக்கேன்றது ரொம்ப ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன். ஓட் பண்றதுன்றது அவ்வளவு சின்ன விஷயம் கிடையாது. இது மிகப்பெரிய அங்கீகாரம் நம்மளுக்கானது. நம்மளுக்கான அங்கீகாரத்தையும் உரிமையும் எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காம யாருமே வாக்களிங்க. Thank you.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.